வணக்கம், நான் டாக்டர் மெல்வின். கடந்த வருஷம் the Institute for Systems Biology அப்படிங்கிற அமைப்பு ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு பேரில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு ரிசர்ச்சை ஒன்று நடத்தினாங்க. அது எது சம்மந்தப்பட்டது அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை மலம் கழித்தல் நார்மலானது அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்கான ஒரு பெரிய ஆராய்ச்சி. அந்த ஆராய்ச்சியில் இந்த முடிவுகள் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு நாளைக்கு ரெண்டு அல்லது மூன்று தடவைகள் மலம் வெளியேற்றுதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நார்மலானது, ரொம்ப ஹெல்த்தியானது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கோல்டிலாக்ஸ் சோன் அப்படின்னு சொல்லி பேர் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்ல ஒரு விஷயம் அப்படிங்கிறது அதை அறிவுறுத்தி இருக்கிறது. நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி வெளிக்கு போகிறீங்க, மலம் கழிக்கிறீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். இன்றைக்கி பாத்ரூம் போகிறது வந்து ஒரு பெரிய ஒரு டாஸ்க்காக மாறி போச்சு. பிள்ளைகள்டைய சேர்ந்த பழக்கத்தை ஏற்படுத்துவதற்கு நிறைய பேர் போகாமலே இருக்கிறாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸை கண்மூடி பந்தனமாக பார்க்குறோம். அவங்க வந்து பாத்ரூம் போகிறத வந்து அப்படி கண்மூடித்தனமாக வெறுக்கிறாங்க, அதுக்குள்ளே போகிறதில்ல. ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து போகிறதெல்லாம் நார்மல் நினச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சிலர் அதுக்கு நேர் மாறாக லேப்டாப்பு செல்ஃபோனெல்லாம் கூட பாத்ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு மணிக்கணக்காக உள்ளே உட்கார்ந்து கொண்டிருப்பதையும் பார்க்குறோம். இது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஹேபிட்ஸ். உங்களுடைய உடல் நலனை மிகவும் பாதிக்கும். உங்களுடைய லிவர் அண்ட் கிட்னி ஃபங்க்ஷன்ஸை பாதிக்கும். உங்களை பிளட்டில் டாக்ஸின்ஸ் அதிகப்படுத்துவதற்கான காரியங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த ஆராய்ச்சி சொல்லுது. ஸோ கான்ஸ்டிபேஷன் எந்த விதத்திலேயாவது உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் அது என்ன காரணம் என்று கண்டறிந்து அதை சரிப்படுத்த பாருங்கள். உங்களுடைய மைண்ட் வந்து ரிலாக்ஸ்டாக இல்லை, நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ஆக்டிவிட்டியில் இருக்கீங்க, லைக் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் பார்க்குறீங்க அப்படின்னு பாத்ரூமில் போய் உட்காரும்போது மலம் வெளியேறுவதற்கு நேரம் எடுக்க வாய்ப்பு இருக்கிறது, கான்ஸ்டிபேஷனாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது, வரலன்னு சொல்லி நீங்கள் வெளியே வர வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இது எல்லாமே ஆபத்தானது. அதனால் வந்து பாத்ரூம் போகிறப்ப பாத்ரூம் போகிற வேலையை மட்டும் செய்யுங்க. ஒரு நாளைக்கு ஒன்று அல்லது ரெண்டு தடவை நீங்கள் நல்ல விதமாக போயிட்டு வர்றீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒரு வாட்டி கவிஞர் வைரமுத்து அவர்கள் சொன்னதாக ஞாபகம், காலையில் எழும்பும்போது மலச்சிக்கல் இல்லாமலும் இரவு படுக்கும்போது மனச்சிக்கல் இல்லாமல் இருந்ததுன்னா அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான்னு அர்த்தம். ஸோ இது சம்மந்தமாக நிறைய ரிசர்ச்சஸ் இருக்குது. ஸோ உங்களோட பவல் ஹேபிட்ஸ் அது ரொம்ப முக்கியம். பூப் ஷெடியூல் அப்படின்னு சொல்லி அதை வகைப்படுத்தியிருக்கிறாங்க. நீங்கள் வெளிக்கு போகிற நேரங்கள். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த வருஷத்தில் நடந்த இந்த ரிசர்ச்சும் திரும்ப மறுபடியும் நமக்கு மிக முக்கியமான பல விஷயங்கள் எடுத்து காண்பித்திருக்கிறது. ஸோ கான்ஸ்டிபேஷன் ஆனாலும் டயரியா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு உடனடியாக ஒரு மருத்துவரை அணுகி அதற்கான தீர்வை எடுத்துக்கொள்ளும். ஹோமியோபதியில் சிறந்த மருந்துகளும் சிறந்த தீர்வுகளும் இருக்குது. கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருந்ததுன்னா உடனடியாக நீங்கள் போய் ஒரு ஹோமியோபதி மருத்துவரை அணுகி அதற்கான தீர்வை பெற்றுக்கொள்ளுங்கள். இல்லைன்னு சொன்னால் அவங்களோட பிளட்டு, கிட்னி, லிவர் இதெல்லாமே டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. சர்வசாதாரணம், அதை விட்டுறாதீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அதை நம்புறேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் ஆரோக்கியம் இருப்பதே எங்களுடைய ஆசை. Be happy, be healthy, bye.